நம் பூமிக்குள் என்னென்ன ரகசியங்கள் புதைந்துள்ளன என்பது குறித்த விஞ்ஞானிகளின் தேடல் முடிவில்லாமல் தொடர்கிறது. தற்போது hawaii எரிமலை பாறைகள் குறித்த ஒரு புதிய ஆய்வு நம் பூமியின் மையத்திலிருந்து தங்கம் மற்றும் பிற விலைமதிப்பற்ற உலோகங்கள் மேற்பரப்பிற்கு கசிந்து வருவதாக காட்டியுள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நம் பூமியின் ஆழமான மையப்பகுதி நம்மால் அணுக முடியாத ஒரு கொந்தளிப்பான மர்மம். ஆனால் சமீபத்திய ஒரு ஆய்வு பூமியின் மையத்திலிருந்து ஒரு விலைமதிப்பற்ற உலோகம் கசிந்து கொண்டிருக்கிறது என்று கண்டுபிடித்துள்ளது. நம் பூமி பல அடுக்குகளை கொண்டது. மேலோடு கவசம், மூன்றாவது வெளிப்புற மையம், 4 உட்புற மையம். நம் பூமி உருவான போது தங்கம், பிளாட்டினம் போன்ற கடினமான தனிமங்கள் ஈர்ப்பு விசையின் காரணமாக உருகிய இரும்புடன் சேர்ந்து பூமியின் மையத்திற்குள் மூழ்கிவிட்டதாக பல விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். அப்படியென்றால் இப்போது தங்கம் எப்படி மையத்திலிருந்து கசிய முடியும் என்று கேட்கிறார்கள். இந்த மர்மமான கசிவை புரிந்து கொள்ள hawaii தீவுகளின் தனித்துவமான புவியியலை புரிந்து கொள்வது அவசியம். hawaii தீவுகள் புவித்தட்டு எல்லைகளில் அமைந்திருக்கவில்லை. மாறாக அவை மேன்டில் ப்ளூம் எனப்படும் ஒரு புவியியல் நிகழ்வால் உருவாக்கப்பட்டவை. மேன்டில் ப்ளூம்கள் என்றால் இவை பூமியின் கவசத்தின் மீது மிக ஆழமான பகுதியிலிருந்து சூடான பாறைகள் ஒரு பத்தியாக மேல் நோக்கி எழும் நிகழ்வாகும். மெதுவாக கவசத்தின் வழியே மேலெழுந்து மேலோட்டை துளைத்து எரிமலைகளை உருவாக்குகின்றன. hawaii தீவுகள் இந்த மேன்டில் ப்ளூமின் மீதுதான் அமைந்துள்ளன. மேலும் இந்த மேன்டில் ப்ளூம்கள் பூமியின் ஆழமான பகுதியிலிருந்து நேரடியாக பொருட்களை மேற்பரப்பிற்கு கொண்டு வருகின்றன. இதுதான் விஞ்ஞானிகளுக்கு பூமியின் மையத்தை பற்றி ஆய்வு செய்ய ஒரு அரிய வாய்ப்பை வழங்கியுள்ளது. இந்தியா மட்டுமின்றி உலகெங்கும் தங்கத்திற்கு தனி மவுஸ் உள்ளது. இதுவரை தங்கம் எப்படி நம் பூமியின் மேற்பரப்பை அடைகிறது என்பது குறித்து ஆய்வாளர்களுக்கு துல்லியமாக தெரியாமல் இருந்தது. இதற்கிடையே ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் சில முக்கிய விஷயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஜெர்மனியில் உள்ள காட்டிங்டன் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் இது தொடர்பான ஆய்வை நடத்தியுள்ளார்கள். ஹவாயிலிருந்து வரும் எரிமலை பாறைகள் குறித்து புதிதாக உருவாக்கப்பட்ட அல்ட்ரா சென்சிட்டிவ் ஐசோடோபிக் நுட்பங்களை பயன்படுத்தி இந்த ஆய்வை மேற்கொண்டுள்ளார்கள். அப்போது எரிமலை வெடிப்பில் கிடைத்த பாறைகளில் வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவு ருத்தேனியம் ஐசோடோப் இருப்பது கண்டறியப்பட்டது. hawaii எரிமலை வெடிப்பிலிருந்து கண்டறியப்பட்ட எரிமலை பாறைகள் கிரகத்தின் மையப்பகுதியிலிருந்தே தோன்றியிருக்கிறது என்பதை இது காட்டுகிறது. தங்கம் உள்ளிட்ட பிற விலைமதிப்பற்ற உலோகங்கள் நம் பூமியின் மையப்பகுதியிலிருந்து பூமியின் மேன்டிலுக்கு கசிவது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார்கள். 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் மையம் உருவாகியிருப்பதாக ஆய்வாளர்கள் கணித்துள்ளார்கள். பூமியில் மொத்தம் இருக்கும் தங்கத்தில் 99.90% தங்கம் அங்குதான் இருக்கிறது. இவை பூமியில் சுமார் 3000 கிலோமீட்டருக்கு கீழ் பல திடமான பாறைக்கு அடியில் உள்ளது. இவற்றை அவ்வளவு சீக்கிரம் யாராலும் அணுக முடியாது.
இது தொடர்பாக பேராசிரியர் மத்தியாஸ் வில்போர்ட் கூறுகையில், பூமியின் மையப்பகுதி என்பது இதற்கு முன்பு நாம் எண்ணுவதைப் போல தனிமைப்படுத்தி இல்லை. பூமியின் மையப்பகுதியில் உருவான பல நூறு குவாட்ரில்லியன் மெட்ரிக் டன் பாறைகள் மேண்டில் வழியாக பூமியின் மேற்பரப்பை அடைவது நமக்கு தெளிவாக தெரிகிறது என்று கூறியுள்ளார். இந்த ஆய்வு இரண்டு வகையில் முக்கியமாகும். முதலில், பூமியின் மேற்பரப்பில் எப்படி தங்கம் உள்ளிட்ட விலைமதிப்பற்ற உலோகங்கள் வருகிறது என்பதை கண்டறிய உதவும். மேலும் தங்கம் இப்போது பூமியில் குறைந்த அளவிலே கண்டறியப்படுவதால் தான் அதன் விலை அதிகமாக உள்ளது. இப்போது பூமியின் மையப்பகுதியில் அதிகம் தங்கம் இருப்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ள நிலையில் அது திடீரென வேகமாக வெளியேற ஆரம்பித்தால் நமக்கு அதிக அளவில் தங்கம் கிடைக்கும். இதன் மூலம் அதன் விலையும் குறைய வாய்ப்புள்ளது. இதற்கான வாய்ப்பு எத்தனை சதவிகிதம் என்பது குறித்து ஆய்வாளர்கள் எந்த ஒரு கருத்தும் கூறவில்லை என்ற போதிலும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு மிக மெதுவான புவியியல் கால அளவிலான செயல்முறையாக இருந்தாலும் பூமியின் ஆழமான அடுக்குகளுக்கு இடையிலான தொடர்ச்சியான தொடர்பை இது உறுதிப்படுத்துகிறது. பூமியின் மையம் ஒரு பெரிய மெதுவான தங்கச் சுரங்கமாக செயல்படுகிறது என்பதை எண்ணும்போது ஆச்சரியமாக உள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.